நல்லூர் சுவாமி ஞானப்பிரகாசர் பிறப்பின் முப்பொன் விழா குழு தலைவராக இருக்கின்ற அருட்தந்தை ஜெரோசரிநாயமடிகளார் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கும் வாழ்நாள் பேராசிரியர் சண்முகதாஸ் அவர்களே, அவரது பாரியார் மனோன்மணி அம்மா அவர்களே, பல்கலைக்கழக பட்டப்பின் படிப்பின் டீனாக இருக்கின்ற அதே நேரத்திலே தமிழ்ச் சங்கத்தின் தலைவராக இருக்கின்ற பேராசிரியர் வேல் நம்பி அவர்களே, கோப்பாய் ஆசிரியர் பயிற்சி கலாசாலை அதிபர் லலீசன் அவர்களே, அர்ப்பணி பேராசிரியர் அர்ப்பணி பிலேந்திரன் அடிகளார் அவர்களே, இங்கே இந்த பாடசாலை இந்த திரேசால் கல்லூரி அதிபர் அருட்சகோதரி மேரி ஜெயமலர் அவர்களே, ஏனைய நமது மறைமாவட்ட குருமுதல்வர் அவர்களே, ஏனைய அருள் தந்தையர்களே, அருள் சகோதரிகளே, அன்பார்ந்த மக்களே, உங்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை கூறி நிற்கின்றேன். இந்த முப்பொன் விழாவை நடாத்த வேண்டும் என்று சொல்லி என்னோடு கதைத்த பொழுது நான் சொன்னேன், அதை நன்றாக செய்யுங்கள். ஏனென்றால் இவர் சமயப்பணி, கல்வி பணி, சமூக பணி இவற்றையெல்லாம் திறம்பட செய்து ஆராய்ச்சியாளராக இருக்கின்றார். ஆகவே அவரதை நாங்கள் நினைவு கூர்ந்து அவரது பணியையும் நாங்கள் நினைவு கூற வேண்டும் என்று. நேற்று ஒருவர் வந்தார் என்னிடம், கோண்டாவில் மேற்கிலே இருக்கின்ற ஒரு செபஸ்தியார் கோவில், அங்கே நாலு குடும்பம்தான். ஆனால் அந்த கோவிலை ஆரம்பித்தவர் மறைந்த அமரர் நல்லூர் ஞானப்பிரகாச சுவாமியார். அத்தோடு சேர்ந்து ரோக்கா பாடசாலையும் துவங்கியிருந்தார். அந்த பகுதி மக்கள் மிகவும் தாழ்ந்த நிலையிலே இருக்கின்றார்கள். அந்த ஆலயத்தை கட்டி வழிபாடுகளுக்கு உதவி செய்கிறது அனைவரும் சைவ சமய சகோதரர். அவர்களால் அந்த ஆலயத்தை கட்டியிருக்கின்றார்கள். இப்பொழுது மோப்பு போடணும், மோப்பு செய்ய போகணும், அதுக்காக வேண்டி என்னிடம் வந்து கேட்டார்கள். அப்பொழுதுதான் சொன்னார்கள், அங்கு விதை முதல் விதைத்தவர் சுவாமி ஞானப்பிரகாசன். ஆகவே நாங்கள் காண்கின்றோம், சமய பணியோடு அவர் சமூக பணியையும் கல்வியையும் அவர் கொடுத்திருக்கின்றார். இதையிட்டு நாங்கள் பெருமைப்படுகின்றோம். இந்த விழாவை எடுக்கும் அனைவருக்கும் எனது நன்றியும் பாராட்டும். இங்கே வந்திருக்கின்ற பொழுது அருட்தந்தை ஜெயசேகரம் சொன்னார், இதை நடாத்துவதற்கு செலவுங்கள் கிடைக்கும் வேணும் என்று சொல்லி. அப்போ நான் அதில் இருந்து யோசிச்சுட்டு சொன்னேன், இந்த மண்ணின் மைந்தன் ச சித்தம்பலம் கார்டினர், அவரும் ஒரு பெரிய கொடையாளி, பல்வேறு விதத்திலே உதவி செய்கின்றவர். அவரிடம் அந்த நிதியத்திலே இருந்து காசு பெற்றுத்தரலாம், இதை சிறப்பாக செய்யுங்கள் என்று சொல்லி. ஆகவே மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை இன்றைய காலமே ஃபாதர் ஜெயசேகரம் என்னோடு கதைத்து அதை நிறைவேற்றியிருக்கின்றார். ஆகவே அவருக்கு நன்றி. அதை கேட்டதற்கு நான் அதில் இருக்கின்றபடியால் அதை செய்து முடிக்கலாம். அன்பார்ந்தவர்களே, எனக்கும் அச்சுவேலிக்கும் தொடர்பு இருக்கு. என்ற அம்மாட தகப்பன் அச்சுவேலி பெஸ்டியான் பிள்ளை. இந்த ஃபாதர் பேட்ரிக் ஞான பிரகாசம் என்று உங்களுக்கு தெரியும். முதலாவது கல்வீடு அவையற்ற வீடு தான். இந்த கல்வீடுன்னு தான் முந்தைய அட்ரஸ் பண்ணுறது. ஞானப்பிரகாசம் கல்வீடு அச்சுவேலி என்றால் போகும், இப்பெல்லாம் இடிஞ்சு கிடக்கும். ஆகவே இதில் ஈடுபாடு எனக்கு உண்டு. எனவே இந்த நினைவு விழாவை கொண்டாடுகின்ற அனைவருக்கும் எனது நன்றியும் பாராட்டும். இது சிறப்புற அமைய இறைவன் துணை புரிய வேண்டுமென்றும் இங்கே வந்திருக்கின்ற உரையாற்ற வந்திருக்கின்ற பெரியோர்களையும் அன்போடு நினைவு கூர்ந்து மீண்டும் உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.